எம்எல்ஏ வழங்கும் எல்இடி டிவி, சலாம் ஹுசேன் வழங்கும் ஒரு தங்க காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு அட்டா.
தயவு செஞ்சு இந்த மீடியா நண்பர்கள் போகுது போங்க, டைம் ஆயிடுச்சு ஏற்கனவே. அவங்க உறுதிமொழி எடுத்ததுக்கு பிறகு சார் ஆட்சியர் அவர்களும்
வர சொல்லுங்க.
சார் ஆட்சியர் அவர்களும் நம்ம மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினரும் அவங்க சொன்னதுக்கு பிறகு விழா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்க போங்க.
சங்கர இந்த முத்தான முதல் காலை சொல்லிருப்பா. நாட்டாமர் காலை யாரும் பிடிக்கிறாருப்பா. அந்த நாட்டாமர் சாமி வேலை.
ஏங்க உறுதிமொழி?
யார் யார் பேசுறது? இந்த விழாவிற்கு, ஜல்லிக்கட்டு விழாவிற்கு நம்ம பாசமிகு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து தொடர்ந்து ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு இல்ல, பத்து ஆண்டு அத்தனை மாட்டுக்கு வெள்ளி காசு தங்க காசு கொடுத்து
அண்ணா உறுதிமொழி
உறுதிமொழி உறுதிமொழி உறுதிமொழி வாசிங்க.
என்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு உறுதிமொழி எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லிருங்க. திண்டுக்கல் மாவட்டம், பழனி உட்கோட்டம், பழனி வட்டம், பெரிய கிளைமுத்தூர் கிராமத்தில்
திண்டுக்கல் மாவட்டம், பழனி உட்கோட்டம், பழனி வட்டம், பெரியமுத்தூர்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் திருநாளை முன்னிட்டு
பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் திருக்கோயில் சார்பாக
ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் கோயில் சார்பாக
இன்று சீரும் சிறப்புமாக
இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள
நடைபெற உள்ள தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விழாவினை கொண்டாடவும்
ஜல்லிக்கட்டு விழாவினை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும்
நமது அரசாங்கத்தின் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் வீர விளையாட்டில் இருவரும் காளைகளுக்கு
பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் வீர விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித இடையூறும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித இடையூறு செய்ய மாட்டோம் என்றும் ஜல்லிக்கட்டு வீரர்களான நாங்கள்
ஜல்லிக்கட்டு வீரர்களான நாங்கள் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை
அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை
உரியவாறு பின்பற்றுவோம் என்றும்
உரியவாறு பின்பற்றுவோம் என்று மேலும்
மேலும் விளையாட்டில் பங்கேற்கும்
விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கு நேராமல்
காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
நன்றி.
நன்றி. ஏப்பா அந்த காளைகளுக்கு ஒன்று சொல்றேன், ஒரு நிமிஷம் தம்பி தம்பிகளா.
ஒரு ஆனா ஒரே நிமிஷம் தான்.
சரி சரி சார் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏப்பா சொல்லுங்கப்பா. நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கேட்கிறப்போ
நாட்டாமக்கார மாடு வருதுப்பா. முத்தான முதல் மாடு
எம்எல்ஏ
மாடு வருது.
எல்லாம் வெளியே வாங்கப்பா.
மைக்கு மாமா
விழா கமிட்டி வெளியே வாங்க, தயவு செய்து விழா கமிட்டி வெளியே வாங்க.
எம்எல்ஏ வழங்கும் டிவி, எம்எல்ஏ அண்ணா சரவணன் வழங்கும் ஒரு தங்க காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
விழா கமிட்டி வாங்க.
நாகமூர்க்கு அனைத்து மாடுகளுக்கும் ஜல்லிக்கட்டுக்கு வருகின்ற அனைத்து காளைகளுக்கும் எம்எல்ஏ பரிசு வழங்கப்படும். காலை யாரும் பிடிக்காதீங்கப்பா. L E D T V super super super. L E D T V சதா தங்க காசு, ஒரு எம்எல்ஏ ஒரு அண்டா, எம்எல்ஏ ஒரு ஹாட் பாக்ஸ். Super super. பிரமாதமா பரிசு நாட்டமாறு வேலை ஒரு மைசூருக்கு வைக்கிறது. ஆண்டாண்டு தோறும் ஆண்டாம் கதை சிறப்பாக. அடுத்த மாடு கோவில்காரா
சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கிழக்கு ஹைகோர்ட் பத்தாம் கோயில் வருவதுப்பா. தேவேந்திர சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ நடுத்தர கிழக்கு ஹைகோர்ட் பத்தாம் கோயில் மாடு வருது.
எம்எல்ஏ ஒரு அண்டா, எம்எல்ஏ ஒரு ஹாட் பாக்ஸ், சரவணன் வாங்கும் ஒரு வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா, எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, சரவணன் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு. இரண்டாம் காலை ஹைகோர்ட்டாரின் காலை நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்திலன் வழங்கும் அனைத்து மாடுகளுக்கும் கோயில் காலை ஹைகோர்ட் தாரிகால தொடாதீங்க. ஹைகோர்ட் தாரி தொடர்ந்து ஐந்து காலைகள் ஹைகோர்ட் தாரிகால இரண்டாம் காலை. இந்த காலைக்கு எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா, எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், எம்எல்ஏ வழங்கும் ஒரு கிரைண்டர், சலாம் ஹுசேன் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, சலாம் ஹுசேன் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா, எம்எல்ஏ வழங்கும் ஒரு கிரைண்டர், எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு. அத்தனை காலங்களுக்கும் எம்எல்ஏ பரிசுகள் வழங்கப்படும். தாய் ஹைகோர்ட் ஹைகோர்ட் கால சூப்பர் சூப்பர் சூப்பர். காலக்கர் காலக்கர் பாப்பா.
அடுத்த மாடு இளமலைக்கு முதல் கோயில் மாடு வருதுப்பா. அடுத்த மாடு இளமலைக்கு முதல் கோயில் மாடு.
எம்எல்ஏ வழங்கும் ஒரு மிக்சி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு மிக்சி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா, எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், எம்எல்ஏ வழங்கும் ஒரு எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு. யாரும் பிடிக்காதுப்பா, சாமிகளா சாமிகளை பிடிக்காதீங்கப்பா. எம்எல்ஏ வழங்கு அண்டா, எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு மிக்சி.
அடுத்தபடியாக மேலும் மேலும் பத்தாயிரம் மாறுப்பா. ஊர் பெரியவனா அழகு அவர்கள் நினைவாகப்பா. த்ரீ ஸ்டார் த்ரீ ஸ்டார் நண்பர்கள் நினைவாக.
அடுத்த நாளைக்கு எம்எல்ஏ வழங்கும் ஒரு மிக்சி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு கட்டல், எம்எல்ஏ வழங்கும் ஒரு கட்டல், எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், எம்எல்ஏ வழங்கும் ஒரு மிக்சி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு கட்டல், கட்டல் கட்டல் கட்டல், எம்எல்ஏ ஒரு கட்டல், எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா, எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
அடுத்தபடியாக நடுத்தர ஊர் குடும்பம் பறவை அவர்கள் நினைவாக வருதுப்பா. வீடு இருக்கிற நடுத்தர ஊர் குடும்பம் பறவை ராம குடும்பம் அவர்கள் மாடு சுத்துமாடு. வீடு வீடு தெரிவு செய்த நடுத்தர ஊர் குடும்பம் பறவை குடும்பம் ராம நினைவாகப்பா. ஒரே ஒரே பிடிச்சுக்க, ஒரே ஒரே பிடிச்சுக்கப்பா.
பிடிக்கூடாதுப்பா. ஐந்து நாளா சாமியார பிடிக்கக்கூடாது நீங்க. எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா, வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா, எம்எல்ஏ வழங்கும் ஒரு மிக்சி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு மிக்சி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா. பிடிக்கூடாது. யாரு கோவிக்காரப்பா பாருங்கப்பா.
அடுத்தபடியாக பிறையழுத்து காகிதமில்ல சமூக சேவை அறக்கட்டளை சார்பாக காங்கிரஸ் பழனி யாசர் பாய் மாடு வருப்பார். மீண்டும் மீண்டும் இருக்கிறோம். பிறையழுத்தூர் காகிதமில்ல
எம்எல்ஏ
சார்பாக காங்கிரஸ் பழனி யாசர் பாய் மாடு.
எம்எல்ஏ எம்எல்ஏ வழங்கும் புரிஞ்சுப்பா. சகல சகல அறிவிச்சுடுங்க.
அடுத்தபடியாக பிறையழுத்தூர் காகிதமில்ல சமூக சேவை அறக்கட்டளை சார்பாக காங்கிரஸ் மற்றும் பழனி யாசர் பாய் மாடு வருப்பார். பழனி யாசர் பாய் மாடு.
எம்எல்ஏ ஒரு அண்டா, எம்எல்ஏ அண்டா, எம்எல்ஏ ஹாட் பாக்ஸ், எம்எல்ஏ ஒரு வெள்ளி காசு, எம்எல்ஏ வழங்கும் எல்இடி டிவி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு எல்இடி டிவி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், எம்எல்ஏ வழங்கும் ஒரு வெள்ளி காசு.